Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி மால்ட் எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகி மால்ட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னா அதில் இருக்க முழு சத்துமே நம்மளுக்கு கிடைக்குங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேழ்வரகுல இருக்கிற கல், தூசி இது எல்லாத்தையுமே நல்லா புடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சுத்தமான தண்ணி கிடைக்கிற வரைக்குமே நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா களைய களைய அதில் இருக்க தோல் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டே இருக்கும். இந்த கேழ்வரகை ஒரு பன்னெண்டு மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊறின கேழ்வரகை தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த கேழ்வரகை நல்லா காய வச்சு வச்சிருக்கேன். இதை ஒரு கடாயில் போட்டு சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கேழ்வரகு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரை பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது நட்ஸை ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட், மக்கானா இது எல்லாமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் நான் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையுமே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது இன்னொரு கடாயில் பாதாமை நல்லா வறுத்து எடுக்க போகிறேன். பாதாமில் எப்பொழுதுமே நான் தோலை நீக்கிட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த பாதாமை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன். இந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் அதில் ஈரம் இருக்குங்கிறதுனால நான் பாதாமை மட்டும் தனியாக வறுத்து எடுத்துக்க போகிறேன். தேவையான எல்லா பொருளையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ராகியை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம நட்ஸை தான் அரைச்சி எடுத்துட்டு வர போகிறோம். இதில் ஒரு நாலு ஏலக்காய், ஒரு துண்டு சுக்கு இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
நட்ஸ் அரைக்கிறதுக்குன்னு ஒரு பதம் இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸுக்கு மேலே நம்ம அரைக்கும் போது நல்லா கட்டிப்பட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அதனால் ஃபர்ஸ்ட் டைம் அரைக்கிறவங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்து அரைங்க. நிறையா டைம்ஸ் வந்துட்டு நட்ஸ் பவுடர் அரைக்கிறவங்களுக்கு இது நல்லாவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் டைம் அரைக்கிறவங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக அரைக்கணும். அதே மாதிரி மிக்சி வந்து சூடாகக்கூடாது. பார்த்து பார்த்து கிளறி விட்டுக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். சூப்பராக ராகி பவுடர் அதுக்கப்புறம் நட்ஸ் பவுடர் ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோம். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ரெண்டு பவுடரையும் வச்சு நம்ம கஞ்சி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் ராகி பவுடர் எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோடனே இந்த ராகி மிக்ஸை நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்கு தேவையான வெல்லம் இல்லைனா பனை வெல்லம் சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு கொதி வந்தோடனே இந்த கஞ்சியை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு ஸ்பூன் நட்ஸ் பவுடரும் சேர்த்துக்கலாம். நான் என்னோட ரெண்டு குழந்தைங்களுக்கும் கொடுக்கறதுனால நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை வேற ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணிடலாம். குழந்தைங்க நல்லா வெயிட் போடணும்னு நினைக்கிறவங்க இதை ஒரு மாதம் தொடர்ந்து தேங்காய் பால் சேர்த்து நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது நல்லாவே வெயிட் கெயின் ஆவாங்க. ஒரு சிலர் நல்லா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க இதில் தேங்காய் பால் சேர்க்குறத அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெல்லம், நாட்டு சர்க்கரை இது மாதிரி இதையும் அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக சால்ட் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரும்போது நல்லாவே வெயிட்லெஸ் ஆகும். இந்த டூ இன் ஒன்னாக இருக்க ராகி மால்ட்டை மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.